புனித அலோசியஸ் கொன்சாகா. இவர் கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் நாள் இத்தாலியில் பிறந்தார். இவருடைய தந்தை பிராண்டோ, தாய் மார்த்தா. இவருடைய குடும்பம் அரச குடும்பம். குடும்பத்திலே அலோசியஸ் தான் தலைமகன், எட்டு குழந்தைகளின் மூத்த மகன் என்பதால் இவனுக்கு சிறு வயதிலிருந்தே போர் தொழில் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதன் விளைவாக இவருடைய தந்தை இவரை தன் நாட்டிற்கு அரசராக ஏற்படுத்த நினைத்தார். ஆனால் இவரின் தாய் இயேசு பற்றியும் மரியனை பற்றியும் தெளிவாக சொல்லிக் கொடுத்தார். அதன் விளைவாக பிளாரன்ஸ் நகரில் ஒன்பது வயதிலேயே மரியனின் பேராலயத்தில் கற்பு என்னும் வார்த்தை பாட்டை இவர் எடுத்துக்கொண்டார். ஆனால் அலோசியஸ் தன் மகன் படை வீரர்களின் தலைமை முகாமை சுற்றி அணிவகுத்துவதைக் கண்டு அவருடைய தந்தை மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் தாயாரும் ஆசிரியமானவர் அங்கு எடுத்த சொற்களஞ்சியத்தில் மகிழ்ச்சி அடையவில்லை. ஆனால் அலோசியஸில் அதில் நாட்டம் கொள்ளாமல் ஆன்மீகத்தில் நாட்டம் கொள்ளத் தொடங்கினார். இவருக்கு ஒன்பது வயது வந்து கொண்டிருந்த போதே இவர் தனியாக கற்பு என்னும் வார்த்தை பாட்டை எடுத்தார். இவருடைய நடவடிக்கையை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவருடைய தந்தை இவரை பதிமூன்று வயதில் ஸ்பெயின் நாட்டில் இருந்த மன்னர் இரண்டாம் பிலிப் என்பவரிடம் அனுப்பி வைத்து இவருடைய மனதை மாற்றும்படி செய்ய சொன்னார். ஆனால் இவரோ அங்கு சென்றபோதுதான் கொண்டிருந்த கொள்கைகளின் மனம் மாறாமல் ஆன்மீகத்திலும் மேலும் மேலும் வளரத் தொடங்கினார். தனியாக இருக்கும்போது புனிதர்களின் வரலாற்றை வாசித்து ஆன்மீகத்தில் மேலும் மேலும் வளரத் தொடங்கினார். ஜெபத்திலும் அதிக ஈடுபாடுடன் பல மணி நேரத்தை செலவிடும் வாய்ப்பை பெற்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இவருக்கு குருவாக மாற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. இவருடைய தந்தை இவரை குருவாக போகக்கூடாது என்று எவ்வளவோ தடுத்து பார்த்தார். ஆனால் இவரோ தன் குருவாக தான் போவேன் என மிக உறுதியாக இருந்து இறுதியில் அதனை சாதித்தும் காட்டினார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் இயேசு சபையில் சேர்ந்து குருவாக கல்வி கற்க தொடங்கினார். இவர் குருத்துவ படிப்பை மேற்கொள்ளும் போது இவர் செய்த ஒருத்துதல் முயற்சிகள் மிகவும் கடுமையாக இருந்தன. வாரத்தில் இரண்டு நாட்கள் இவர் உணவு உண்ணுவதே இல்லை. தன்னுடைய உடலை மிகவும் வருத்தி கொண்டு தவ முயற்சிகளும் செய்தார். இவர் மேற்கொண்ட தவ முயற்சிகளை பார்த்து சபை தலைவர் இவரிடம் ஒருத்தல் முயற்சிகளை குறைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். அதன் பிறகே இவர் உடலை வருத்தும் அளவுக்கு மேற்கொண்ட ஒருத்தல் முயற்சிகளை குறைத்துக் கொண்டார். இவருடைய ஆன்மீக குரு ராபர்ட் பெல்லார்மின் என்பவர். இவர் அலோசியஸின் புண்ணிய வாழ்க்கையை பார்த்துவிட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார். இந்த அளவுக்கு அலோசியஸ் மிக தூய வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ரோம் நகரில் கடுமையான பிளேக் என்ற கொள்ளை நோய் ஏற்பட்டது. இந்த கொள்ளை நோய் தாக்கி ஏராளமான மக்கள் இறந்தும் போனார்கள். இப்படிப்பட்ட நிலையை பார்த்த அலோசியஸ் கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்தியில் பணி செய்ய முன் வந்தார். தனக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருந்தாலும் சிறுநீரக பிரச்சனை, தீராத தலைவலி இவருக்கு இருந்து வந்தது. இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் உதவி செய்ய துணிந்தார். இறுதியாக அந்த நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் பலவீனமானார்.
அப்போது அவரின் வயது இருபத்தி மூன்று. இளம் வயதிலே ஏராளமான புண்ணியங்களை செய்து வான் வீட்டில் தயார் நிலையில் தன்னை ஆக்கிக் கொண்டார். இவர் தன்னுடைய சாவு நெருங்கி வருவதை நன்றாக உணர்ந்தார். தான் இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவுக்கு எட்டு நாளுக்கு அடுத்து இறப்பதாக உணர்ந்தார். அதன்படி இவர் இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவுக்கு எட்டு நாட்கள் அடுத்து கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூத்தொன்றாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாள் தே தேயும் என்ற நன்றி பாடலை இசைத்து கொண்டே தனது ஆன்மாவை இறைவனிடம் கையளித்தார். அலோசியஸ் தனது இருபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்வில் ஒரு முறை கூட சாவான பாவத்தில் விழுந்ததில்லை என்று அவரின் ஆன்மீக குரு கூறியுள்ளார். இவர் இறந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவருக்கு புனித பட்டம் கொடுக்கப்பட்டது. இவருடைய புனிதர் பட்டம் கொடுத்து பதிமூன்றாம் பெனடிக்ட் இவரை இளைஞர்களுக்கு பாதுகாவலராக ஏற்படுத்தினார். தன்னுடைய இருபத்தி மூன்றாம் வயதிலேயே புண்ணிய வாழ்க்கை வாழ்ந்து இறைநடி சேர்ந்த அலோசியஸ் கொன்சாகா இளைஞர்களுக்கு மட்டுமல்லாமல் நம் அனைவருக்கும் மிக சிறந்த எடுத்துக்காட்டு. ஜெபம். குணமளிப்பவரே இறைவா, இதோ எம் சமுதாயத்தில் பிளேக் என்ற நோயால் பாதிக்கப்பட்ட மக்களை உன் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களின் நோயை நீரே குணமாக்கி அருள வேண்டுமாய் உம்மை கெஞ்சி கேட்கின்றோம். இவர்களை பராமரிக்கும் அனைவரும் நல்ல உடல் உள்ள நலன் காத்து அவர்களை வழிநடத்த வேண்டுகின்றோம். ஆமீன்.